ஆணி வேராக இருந்த ஒருவர் கட்சியினுடைய எழுச்சிக்கும் வளர்ச்சிக்கும்
தலைவராகிய.
முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் ரசூல் வழி நடந்தே நாம் நல்லதோர் உலகம் செய்திடுவோம். வல்லவன் அவன்தான் வழிகாட்ட வாழ்ந்திடுவோம் நாம் வையகத்தில், வாழ்ந்திடுவோம் நாம் வையகத்தில். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். எல்லாமும் எம்மொழியே, நாம் எல்லோரும் ஒரு குலமே. சமத்துவ அடிப்படையில் சமூகங்கள் இணைந்திடுவோம். சத்தியம் வென்றிடுமே, சமாதானம் ஓங்கட்டுமே.
இந்த கூட்டம் நியாயத்துக்கும் அநியாயத்துக்குமான ஒரு கூட்டம். இந்த கூட்டம் ஹக்குக்கும் வாக்குக்குமான ஒரு கூட்டம். இந்த கூட்டம் சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்குமான ஒரு கூட்டமாக நீங்கள் எடுத்துக் கொள்ள வேண்டும். எங்கு அநியாயம் நடந்ததோ அதை தந்து உண்மையானவற்றை பகிர்வதற்கான கூட்டமாக நாங்கள் அதை பார்க்கின்றோம். இன்று பாருங்கள், இந்த கட்சியிலே அறிமுகம் இல்லாதவர்களும் பெயர் தெரியாதவர்களும் விலாசம் இல்லாதவர்களும் இந்த கட்சியிலே ஆதிக்கம் செலுத்துவதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். உங்களுக்கு நன்றாக தெரியும், தென்கிழக்கு மக்களின் அபிலாஷைகளை, அபிவிருத்தி அபிலாஷைகளை, அவர்களுடைய உண்மையான அபிவிருத்திகளை, அவர்களுடைய உண்மையான கொள்கைகளை அடைவதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி இன்று எங்கு சென்று கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். பாருங்கள், இந்த கட்சியை உழுக்கடுத்தவர்களாக இந்த கட்சியை எந்த வகையிலும் கோடரி காம்பு கொண்டு தரித்தவர்கள் இன்று கட்சியின் பிரகடனம் பேசும் அளவுக்கு இந்த கட்சி செய்து கொண்டிருக்கிறது. உண்மைக்குண்மையாக ஒரு சிறிய வரலாற்றை நாம் கூறுவதில் மிக சந்தோஷப்படலாம் என நம்புகின்றேன். என்னென்று சொன்னால், இங்கு பாருங்கள், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற புனிதமான ரமலான் விழாவிலே அக்கறை பற்றிலே நடந்த ஒரு தர்பாரை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உண்மையிலே ஆயிரக்கணக்கான ஸ்ரீலங்கா முஸ்லிம் போராளிகள் உண்மையாக அவர்களுடைய இஃப்தார் நிகழ்வின் பொழுது அவர்கள் நோன்பு திறப்பதை தடுத்து கஞ்சி பானைகளில் மண்ணை ஊற்றி கட்லெட் போல்களிலே அவர்கள் செருப்பை எடுத்து வீசி அவர்களுக்கு உண்மைக்குண்மையாக இஃப்தார் நிகழ்விலே கலந்து கொள்ளாது அவர்களை அடித்து விரட்டி அந்த சந்தோஷம் அனுபவித்தவர்கள் இன்று கட்சியின் கொள்கைகளை பிரகடனமாக வாசிக்கின்ற பொழுது நாங்கள் மிகவும் மனவேதனைப்படுகின்றோம். பேசும் வார்த்தைகள் எங்களுடைய மனதை நெஞ்சுருக வைக்கவில்லையா என்பதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் வளர்த்தெடுத்த மொத்து இந்த மண்ணிலே அவர் புலி கொடுத்த வரலாறுகள், அவர் இந்த பணியை ஆற்றிய பணிகள், இந்த கட்சிக்கு அவர் ஆற்றிய அளப்பரிய தொண்டுகள் என்பன மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். எந்த பதவிக்கும் பட்டத்துக்கும் நாங்கள் ஆசைப்பட்டவர்கள் அல்ல. இந்த சபையிலே இருக்கின்ற தாகிர் சேமன் அவர்கள் ஒன்றல்ல இரண்டு முறை இந்த மண்ணை ஆண்டவர் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதே போன்று அன்சி அவர்கள் ஒன்றல்ல இரண்டு முறை அட்டாளைச்சேனை மண்ணிலே அவர் ஆட்சியர் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னை பொறுத்தவரை நானும் ஒன்றல்ல இரண்டு தடவைகள் பொத்துவில் பிரதேச சபையின் உதவி தவிசாளராக நான் சேவையாற்றியிருக்கின்றேன்.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி கலிமாவை சொன்னவர்கள் யாராக இருந்தாலும் மைத்திரிக்கு தான் சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று நான் சொல்லுவேன். சொல்லி போட்டு நான் சொன்னேன், அப்படியே கட்சி ஒரு பட்சமாக மைத்திரிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று கேட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால், அவ்வாறு நிறைவேற்றப்பட்டு தேர்தல் பிரச்சாரம் செய்கின்ற பொழுது அந்த மேடையில் நான் மைந்திரிக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, மைத்திரிக்கு தான் சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று மக்களிடம் கேட்டுவிட்டு இந்த மேடை விட்டு இறங்கி போவேன் என்று நான் சொன்னேன். அதை அன்று நடந்த கூட்டத்திலே அன்சில் அவர்கள் பகிரங்கமாக தலைவரிடம் மேடையில் சொன்னார், இப்படி டிஐஜி சொன்னார். நான் பேசுகின்ற பொழுதும் இந்த கருத்தை சொன்னேன். ஆனால் அதன் பிறகு எமது செயலாளர் ஹசன் அலி சார் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார், இந்த கட்சி மைத்திரிக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும் என்ற தீர்மானம் எடுக்காவிட்டால் இந்த கட்சியிலிருந்து எம்பி பதவியையும் இந்த கட்சியிலிருந்து எம்பி பதவியையும் செயலாளர் பதவியையும் விட்டு தூக்கி எறிந்துவிடும் மக்களுக்கு பின்னாலே செல்வன் என்று அன்று சென்ற பொழுது அதே முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் உடனடியாக என்று சொன்னார், நீங்கள் பொறுப்பு வாய்ந்த ஒரு பதவியில இருந்து நீங்கள் இந்த இப்படியான வார்த்தை பாவிக்க கூடாது என்று சொன்னார்.
இந்த மண் உங்களுக்கு என்ன பரிசு தரும் என்பதை நீங்கள் அல்லாஹ் தஆலா உங்களை இந்த கட்சியை விட்டு அல்லாஹ் தஆலா உங்களை விரட்டே போகின்றான். நீங்கள் கேவலப்பட்டு போவீர்கள். எனவே நீங்கள் கேவலப்படுவதற்கு முன்பு அல்லாஹ்வுக்காக இந்த முஸ்லிம் காங்கிரஸை எங்களிடம் நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி என்னுடைய பேச்சை முடிக்கின்றேன். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இளைஞர்களுக்கு மத்தியில் கட்சி இல்லை, சமூகத்துக்கு மத்தியில் மத்தியில் இந்த கட்சி இல்லாமல் இருக்கின்றது. இந்த கட்சியிலே ஒரு பர வாகனமும் பேங்கிலே பேலன்ஸ் இருக்கின்றவர்களுக்கு நாம் முன்னுரிமை வழங்கப்படுகின்றது. இந்த கட்சியினுடைய மூத்த போராளிகள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள். பல காணி பிரச்சனைகள் இல்லை. கிழக்கு மாகாண சபையில் அதிகாரம் இருக்கின்றது, ஒரு ரான்சர் எடுக்கக்கூடிய சூழல் இல்லை. அந்த ரான்சருக்கு பின்னால் பல வரலாறுகள் இருக்கின்றது. அடுத்த கூட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். அதுக்கு பொம்பளை பிள்ளை இருந்தால் மட்டும்தான் ரான்சர் எடுக்கலாம், ஆம்பளை பிள்ளை யாரும் போய் எடுக்கிறாரு. இல்லாட்டி ஆறு ஆறையும் பொம்பளை பிள்ளையோட கூட்டிகிட்டு போகணும். அப்ப அப்படி அதான் பேசுவோம், நான் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம், பேசக்கூடிய சூழலை பேசுவோம். இதுகளை திருத்துங்கள் தலைவர் என்று கூறினோம். அடுத்து பேசினோம் தலைவருடைய கூட்டிலே, இதுகளை திருத்துவதற்கு நீங்கள் முயற்சி எடுங்கள் என்று கூறினோம். இரண்டு ஆட்கள் கூட இல்லாத அசனாரி சாருக்கு அது நடக்கிற கூட்டத்தில் ஏன் உங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை என்ற கேள்வியை நான் கேட்க விரும்புகின்றேன். மூன்று மணிக்கு பிறகுதான் அந்த மேடை ஆரம்பித்தோம். நேற்று எல்லா பெர்மிஷனும் போய் செய்ய முடிக்கப்பட்டு இன்று காலையில் எங்களுக்கு அனுமதி வழங்கப்படும் வாருங்கள் என்று போன போது எல்லோரும் கையை விரித்து விட்டார்கள். மேலிடத்து உத்தரவு உங்களுக்கு கூட்டம் நடத்த முடியாது. மேலிடம் என்றால் யார் என்று கேட்டால் உங்களுக்கு தெரிஞ்ச மேலிடம் தான். நாங்கள் சந்தோஷம் அடைந்தோம். ஏனென்றால் நாங்களும் பார்த்தா சின்ன பிள்ளை மாதிரி இருக்கின்றோம், நம்மளை கணக்கு எடுப்பாங்களா இல்லையாண்டு. ஆனால் பெரிய கணக்கு எங்களை எடுத்துருக்காங்க. இல்லாட்டி இந்த கூட்டத்தை தடை செய்யறதுக்கு பெரிய இவர்கள் பேச வேண்டிய அவசியம் இல்லை. கடைசி வரைக்கும் இல்லை. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, போலீஸ் இந்த கூட்டத்தை தடை செய்வதற்காக நீதிமன்றத்துக்கு சென்றது. நீதிமன்றம் உத்தரவிட்டது, மனித தகவல் அறியும் சட்டம் என்கின்ற சட்டம் ஒன்று நாட்டிலே வந்திருக்கின்றது. ஒரு மனிதனுக்கு கருத்து சொல்ற சுதந்திரம் இருக்கின்றது. எவன் கருத்தை சொல்ல வருகின்றானோ அவனுக்குரிய பாதுகாப்பை வழங்குங்கள். முடியாவிட்டால் எஸ்டிஎஃப் ஆர்மியை கொண்டு இந்த கூட்டத்துக்கான பாதுகாப்பை வழங்குங்கள் என்று சட்டம்.
சட்டம் சொல்லி இருக்கின்றது, இறைவன் அதை சொல்ல வைத்திருக்கின்றான். நீதிமன்றத்திலே எங்களுடைய சட்டத்தாமி அன்சியாவும் நானும் அழுது கட்டி பிடித்து விட்டு அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்துவிட்டு வந்தோம்.
கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி, இன்று மார்ச் மாதம் மூன்றாம் தேதி, இன்றைக்கு ஒரு வருடத்துக்கு முதல் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வரலாற்றிலே அதைவிட அதிகமான மக்கள் கலந்து கொள்ளாத ஒரு தேசிய மாநாட்டை பாலமுனையிலே நடத்திய, முன்னின்று நடத்திய ஏற்பாட்டு குழுவினுடைய அந்த செயற்பாடுகளுக்கு தலைவராக இருந்த இந்த அன்சில் பைத்தியமாக இடத்திலே வந்திருக்கிறான் என்ற கேள்வி உங்களுக்குள்ளே வரலாம். நியாயமான கேள்வி. அந்த கூட்டத்திலே இந்த ஹசன் அலி இருக்கவில்லை, அதற்கு வரவில்லை. ஏன் இந்த கூட்டத்திலே ஹசன் அலியோடு நான் இருக்கிறேன் என்ற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக உங்களுக்குள்ளே இருக்கலாம். எனக்குள்ளும் பெரிய அதிசயமாகத்தான் இருக்கு. ஒன்றே ஒன்றுதான், வேறு எதுவும் அல்ல. தெரிந்தவரை மாத்திரம்தான் நாங்கள் உண்மைகளை அறிந்து கொள்ளலாம். தெரியாத ஒன்றை கற்பனை செய்து ஒருவரை பிழை கூறுகின்ற மடத்தனத்தை நாங்கள் ஒருபோதும் செய்ய போவதில்லை, செய்வதும் இல்லை. இந்த மாநாட்டுக்கு பிறகு நடந்த அத்தனை விடயங்களிலும் இருந்த சந்தேகங்களை தீர்த்துக் கொள்வதற்காக உண்மைதான் பயணம் ஒன்றை நாங்கள் மேற்கொண்டோம். நான் என்னோட எல்லா விடயங்களிலும் ஒத்து வருகின்ற, நேர்மையாக செயற்படுகின்ற என்னுடைய ஆத்ம நண்பராக இருக்கின்ற சகோதரர் தாகிர் அவர்கள், அவரோடு இணைந்து இன்னும் ஒரு சில சகோதரர்கள் இன்று அவர்கள் இந்த மேடைக்கு வரவில்லை, இன்ஷா அல்லாஹ் வருவார்கள். மீண்டும் ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி ஒரு கூட்டம் நடக்கும். ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி நடந்த கூட்டத்திலே அட்டாளச்சேனைக்கான தேசிய பட்டியல் என்ற விடயம் மிக மிக வேகமாக இருக்கிறது. நான் அட்டாளச்சேனை தேசிய பட்டியலுக்காக எப்போது இன்று வரை போராடுகிறேன். அதனாலே அவர்கள் நாம் போராடிப்பதற்காக அட்டாளச்சேனை தேசிய பட்டியலுக்கு எதிரானவர்கள் யாரும் எதிர்பார்க்க இவர் எங்கே எடுப்பதை நான் போதும் மேற்கொள்ள மாட்டேன். இப்போதும் அவர் எடுக்க முடியாது, எடுக்கவும் கூடாது. ஆனால் இவரோடு அப்படி இருந்தும் நான் நிற்கிறேன் என்றால் என்ன காரணம் என்று நீங்கள் கேட்க வேண்டும். இவரோடு பேசணும். தேசிய பட்டியல் உங்களுக்கு தரப்படுகிறது, நான் ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டோம். கிளியராக ஒன்றை சொன்னார், தேசிய பட்டியலை நான் ஏற்றுக்கொள்ளாட்டி எனக்கு எம்பி கிடைக்காது. தேசிய பட்டியல் தான் நான் நம்பி நான் ஏற்றுக்கொண்டாதான் நான் என்ன விசுவாசமாக இருப்பேன். அப்பதான் எனக்கு செக்ரட்டரி கிடைக்கும் ஒரு நிலைமை இருக்கு. அதான் நான் வாயை பத்திக்கிட்டேன். எப்ப எனக்கு செக்ரட்டரி பதவி கிடைக்குதோ அடுத்த நாள் இந்த தேசிய பட்டியலை நான் ரிசைன் பண்ணி அட்டாளத்தை கொடுப்பேன் வாக்குறுதி தந்தார். அதற்காகத்தான் அவர்கள் நின்றோம். தவிர அட்டாளச்சேனையிலே இந்த இருக்கின்ற உயர்வுள்ள உறுப்பினர்களை தூய்மையாக அட்டாளச்சேனைக்கு தேசிய பட்டியல் வேண்டும் என்று கேட்ட உயர்வுள்ள உறுப்பினராக நான் தான்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.
சரியான முடிவுகளை எடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்ற தாய்மார்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று எனக்கு முன்பு பேசியவர்கள் எல்லாம் இந்த கூட்டத்தின் நோக்கம் என்ன என்பதை பற்றி பேசும் பொழுது தலைவருக்கு எதிராக நடக்கின்ற ஒரு கூட்டமாக சிலர் சிலர் பேசினார்கள். இது உண்மையிலேயே தலைவருக்கு எதிரான கூட்டம் அல்ல. தலைவரை தலைவர் திருந்த வேண்டும் என்று என்பதற்காக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்குரிய அந்த மஞ்சள் பச்சை நிறத்துடன் உங்களுக்கு முன்னால் நிற்கின்றேன். இந்த கட்சி ஒரு சாதாரண கட்சி அல்ல. கடந்த முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நான் கட்டி காத்த கட்சி. இந்த கட்சிக்காக நான் செய்த தியாகம், இந்த கட்சியிலே என்னை தூக்கி எறிபவர்களுக்கு, என்னை தூக்கி எறிவதற்கு முடிவெடுத்தவர்கள் அதை என்னுடைய அந்த இதுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சுமார் ஆயிரத்தில் ஒரு ஒரு வீதம் கூட தகுதி இல்லாதவர்கள் இன்று என்ன அந்த கட்சியில் இருந்து நான் கதற கதற கண்ணீருடன் என்னை துரத்தினார்கள். அதை இப்பொழுது வார போற இடமெல்லாம் சொல்ற மூணு நாலு பேர் ஒழிச்சிட்டார். செயலாளர் என்ன கருச்சப்படுத்துவேன், அவர்கிட்ட அஞ்சலி கேட்டேன், அவர்கிட்ட நான் காசு கேட்டா ஒழிச்சேன். அவங்க அவங்கள்ட்ட இருக்கிற கோடிக்கணக்கில் கோடி எனக்கு தாங்க என்று கேட்டு நான் ஒழிக்கவில்லை. இந்த இந்த மண்ணின் மகிமையையும் இந்த அஷ்ரஃபுடைய சிந்தனையையும் அடகு வைப்பதற்கு நான் ஒரு நாளுமே நான் விரும்ப மாட்டேன். அவ்வாறான நிகழ்வுதான் அப்படி நடந்தது. அதே போன்றுதான் ஷிராணி பண்டாரநாயக்காவுடைய இம்பீச்மெண்ட், நம்பிக்கை இல்லா பிரேரணை கொண்டு வரும் பொழுது ஒரு நாள் பார்லிமெண்ட்டுக்குள்ள லீடர் ரூமுக்குள்ள போற எம்பி மாற தேடிக்கொண்டிருக்கிறார். என்னத்துக்கு சொன்னால் மஹிந்த ஓர்டர் போட்டிருக்கிறார், இம்பீச்மெண்ட் தயாராக தயாராக போகின்றது, அதில் முஸ்லிம் காங்கிரஸில் மூன்று பேர் கையொப்பம் வைக்க வேண்டும், மூன்று பேரை அனுப்பி வைங்கள் என்று மஹிந்த சொல்லி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே ரெண்டு பேரை அனுப்பி சைன் பண்ணிட்டார். நான் போனவுடன் மிகவும் மனவருத்தத்துடன் நான் அவரிடம் சொன்னேன், தலைவர், இது என்ன அநியாயம்?
சிறுபான்மை சமூகங்களுக்கு ஆதரவாக திவிநெகும சட்ட மூலத்தில் அவர் தீர்ப்பு கொடுத்ததற்காக அவரை ஜனாதிபதி வெளியிலே போடுவதற்கான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு சிறுபான்மை சமூகங்களுக்கு அதிகமான அதிகார பரவலாக்கல் வேண்டும் என்று போராடுகின்ற ஒரு கட்சி எப்படி போய் அந்த அந்த நம்பிக்கையில்லா பிரேரணை கையொப்பம் வைக்க முடியும்? You can't do anything. The government is not எல்லாமே government. மந்திரி பதவி மந்திரி பதவியை பாதுகாப்பதற்காக அரசாங்கத்தின் அடிமைகளாக இருக்கின்ற அந்த அந்த முறையை நான் எதிர்த்து எப்பொழுதுமே போராடி கொண்டிருந்தேன். ஒவ்வொரு கட்டத்திலும் நான் இவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தேன். பிறகு அடுத்த அந்த சிராணி பண்டாரநாயக்குடைய வாக்களிப்பு புத்தகம் வந்த பொழுது நான் தலைவரிடம் போய் அவர்கள் ஆபீஸிலே சொன்னேன், தயவு செய்து நீங்களும் அந்த பிரேரணைக்கு நாளைக்கு போய் நீங்கள் வாக்களிக்க கூடாது, நான் வாக்களிப்புக்கு வர மாட்டேன், இது இன்னும் ஒரு அநியாயம். முஸ்லிம் சிறுபான்மை மொத்த சிறுபான்மை சமூகத்துக்கும் நாமல் செய்யப்போற ஒரு அநியாயம். இதுக்கு முஸ்லிம் காங்கிரஸ் போய் வாக்களிக்க கூடாது தலைவர், நான் வர மாட்டேன், நீங்களும் போகக்கூடாது. அப்பொழுது அவர் சொன்னார், எனக்கும் அது புரிகின்றது, நானும் நாளைக்கு வாக்களிக்க போக மாட்டேன் என்று எனக்கு ஒரு வாக்கு தந்தார். அதற்கு பிறகு நான் வீட்டை போயிட்டு அடுத்த அன்றைக்கு வாக்களிக்கவில்லை. அடுத்த அன்றைக்கு அடுத்த அன்றைக்கு பத்திரிகையிலே பார்க்கின்றேன், இவர் போய் வாக்களித்திருக்கின்றார். அவர் எழுப்பி சொன்னார், அப்ப நீங்க இந்த அதிகாரம் பொருந்திய இந்த செயலாளர் போய் அதிகாரம் இருக்கிறதுக்கு நீங்க வாங்கலாம் சார், நீங்க அதை எடுத்துக்கிட்டு ஒன்றுமில்லாத உங்களோட தலைவர் பதவி அவர் அசனலையை கொடுக்கிறார் சொன்னார். அப்படி சொன்னார். எனக்கு என்னை தலைவராக ஆக்குவதற்கு ஜவாஹர் அந்த முன்வைத்தார். அதை ஒரு ஒரு ஜோக் மாதிரி விட்டுட்டார். இன்னொருவர் இந்த கட்சிக்கு தலைவராக வரலாமா, என்ன அநியாயம், இது ஜோக்கு இந்த மாதிரி இருக்கு, வேற ஒரு வரையுமே இல்லை. அதுல வேற யாரும் வரப்படாது, அது வேறொரு ஆள் வாரன்னு சொன்னால் அது ஒரு ஒரு ஹாஸ்யமான ஒரு விஷயம் என்று இந்த கட்சியிலே இருக்கின்றது. அப்ப இந்த இந்த கட்டத்திலே தான் இந்த இதை வெட்டி கொத்தி இந்த பிரச்சனைகளை நடத்தக்கூட நான் எழுப்பினேன். தலைவர் அவர்களே, நான் கொஞ்சம் பேச வேண்டும். இந்த இந்த செயலாளர் பதவியை நீங்கள் இப்படி போட்டு வெட்டி கொத்தி அதை சீர அதை சீரழிப்பதற்கு காரணம் நான் தானே. என்ன நினைச்சுதான் நீங்க வெட்டுறீங்க, கொத்துறீங்க. நான் செயலாளராக இருக்கப்படா என்ற ஒரு நோக்கத்தில் போன வருஷம் துவங்கியது இன்னும் வெட்டி கொத்தப்படுது. என்ன விடுங்க, எதுக்கு எனக்கு வேணாம் வேணாம். ஆனால் இந்த அதிகாரம் பொருந்திய ஒரு செயலாளர் பதவியை வேறு யாராவது அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த ஒருவரை இங்கே தெரிவு செஞ்சு அவருக்கு நீங்க கொடுங்க என்று சொன்னார். ஏனென்றால் நீங்கள் வடகிழக்குக்கு வெளியிலே தலைமைத்துவம் இருக்கின்ற பொழுது அந்த பதவி இந்த அம்பாறை மாவட்டத்தில் இருக்க வேண்டும். அதனால் தான் நானும் அதை கௌரவிக்கப்பட்டேன். எனது கடமையை சரியாக செய்து வந்தேன். அப்படியான ஒரு ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் கட்சியிலே இல்லாமல் போய்விடும் என்று நான் ஒரு உதாரணத்தை சொன்னேன். ஒரு உதாரணத்தை சொன்னேன். இந்த மாற்றத்தை நீங்கள் செய்கின்ற பொழுதுதான் வடகிழக்குக்கு, அதாவது நீங்கள் நாங்கள் எங்களோட கட்சி நல்ல தேர்தலிலே நல்ல கூடிய பெறுபவர்களை பெற்றால் எங்களுக்கு சில நேரம் இரண்டு அமைச்சு பதவிகள் கிடைத்தால் நீங்கள் ஒன்றை வைத்துக் கொள்ளலாம். இரண்டாவது அம்பாறையில் இருக்கிற ஒரு ஒரு அதிகாரம் பொருந்திய செயலாளருக்கு கொடுத்து கௌரவிக்கலாம் என்று சொன்னார். அவர் உடனே பாஞ்சு எழுதினார், ஆ எனக்கு இப்ப தெரியுது, நீங்க இந்த கட்சியில ரெண்டு அதிகார மையங்களை உருவாக்குவதை பற்றி சொல்லுகின்றீர்கள். அப்படிதான் நினைப்பார். நான் அதற்கு ஒரு நாள் இடம் கொடுக்க மாட்டேன். ஒரு அதிகார மையம் தான் அந்த கட்சியில் இருக்க வேண்டும் என்றால் மறைமுகமாக சொல்றார், அம்பாறை மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சு பதவியை தர மாட்டேன். அம்பாறை மாவட்டத்தில் யாரும் அமைச்சராக இருக்கக்கூடாது, கட்சியிலே நான் மட்டும்தான் அமைச்சராகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு தோரணையை சொன்னார். நான் என்ன நான் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வதற்கு தான் நான் பிரவேசிக்கிறேன். நான் நான் வந்து இந்த மந்திரி பதவிக்கு, தேசிய பட்டியல் பதவிக்கும், தலைவர் பதவிக்கும், எந்த பதவிக்கும் இனி வரப்போறதல்ல. நான் பள்ளிவாசலில் இருந்து நான் தெளிவாக சொல்வேன், தேசிய பட்டியலுக்கு பின்னால் நான் போக மாட்டேன். நான் எந்த ஒரு பதவிக்கு பின்னாலேயும் அலைய மாட்டேன். ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கட்சியை ஒரு அரசியல் கட்சியாக ஆக்குவதற்கு நாங்கள் முயற்சி எடுத்த பொழுது, எயிட்டி ஃபைவ் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல முயற்சி எடுத்த பொழுது தலைவர் அஷ்ரப் அவர்களுடன் நாங்கள் ஒரு பத்து பேர் ஒரு இடத்தில் இருந்த பொழுது, ஏனெனில் அந்த முடிவை நாங்கள் எடுக்க வேண்டிய வந்த ஒரு கட்டாய கட்டம் ஒன்று, நாங்கள் தமிழரசு கட்சி தலைவர் அமிர்தலிங்கத்துடன் ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி அதன் தோல்வியுற்ற நிலையிலே நாங்கள் இங்கு வந்து இருந்து ஒரு முடிவெடுக்கின்ற பொழுது தலைவர் அஷ்ரப் சொன்னார், இந்த கட்சியை நாங்கள் இன்று முதல் ஒரு அரசியல் கட்சியாக நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். அதுக்கு முன்ன அரசியல் கட்சி அல்ல, வழி நடத்தப் போகின்றேன். ஆனால் அது இலேசான காரியம் அல்ல. ஏனெனில் அது அது ஒரு இலேசமா இலேசான காரியம் அல்ல. ஆறில் ஐந்து பெரும்பான்மையுள்ள ஒரு பலமான அரசாங்கம் ஒரு பக்கம், பதினாறு ஆயுத குழுக்கள் பதினாறு ஆயுத குழுக்கள் போராடுகின்றது இன்னொரு பக்கம். இதற்கு இடையிலே இதற்கு இடையிலே ஒரு அரசியல் கட்சியை முஸ்லிம் சமூகம் எடுத்துச் செல்வது இயலாத காரியம். நிறைய இழப்புகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரும், தியாகங்களை நாங்கள் செய்ய வேண்டி வரும். அந்த தியாகத்தில் உயரிய தியாகமாக உங்கள் உயிர்களை நீங்கள் பறிகொடுக்க வேண்டி வரும். அதற்கு நீங்கள் தயார் என்று இந்த இடத்திலே எனக்கு மரண சாசனம் எழுதி தந்தால் நான் நாளையிலிருந்து இந்த கட்சியை அரசியல் கட்சியாக செல்வேன். அப்ப அப்படி சொல்லுகின்ற பொழுது அந்த அவரே மரண சாசனத்தை அவரை கைப்பட எழுதி எங்களிடம் கையொப்பம் எங்களுக்கு தந்தார். முதலாவது கையொப்பத்தை அவர் வைத்துவிட்டு தந்தார். அதற்கு பிறகு நாங்கள் கையொப்பம் வைத்தோம். அந்த பத்திரம் இன்னும் கவனமாக என்னிடம் இருக்கின்றது. இரத்தத்தில் சைன் பண்ண. அப்ப அப்படியான ஒரு கட்டத்திலே இந்த கட்சியை தலைவருக்கு என்னுடைய உயிரை பணயம் வைத்து எழுதி கொடுத்த ஒரு ஒரு விஷயம் இது. என்ன என்ன இந்த கட்சியிலிருந்து யாரும் விலக்க முடியாது. இந்த இந்த கட்சியிலிருந்து யாரு? நான் தான் முஸ்லிம் காங்கிரஸ். இப்பொழுது நான் தான் நான் தான் முஸ்லிம் காங்கிரஸ். என்னுடைய எஞ்சி இவ்வளவு காலமும் போய்விட்டது. முஸ்லிம் காங்கிரஸிலிருந்து கண்ணீரும் கம்பளையுமாக நான் வெளியேற்றப்பட்டேன். என்னுடைய அதிகாரம் பறிக்கப்பட்ட நிலையில் வெளிவந்து இப்பொழுது இரண்டாவது கட்டத்திலே நான் இருக்கின்றேன். இந்த இரண்டாவது கட்டமும் என்னுடைய வாழ்நாள் முழுவதும் தலைவர் அஷ்ரஃபுக்கு நான் எழுதி கொடுத்த அந்த அவருக்கு அந்த அந்த தியாகம் செய்வதற்காக எழுதி கொடுத்த ஒரு பீரியட் இப்ப நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இந்த காலகட்டம் இந்த காலகட்டத்திலிருந்து யாரும் வந்து அசைக்க முடியாது. அதனால் தான் நான் உம்ராவுக்கு போயிட்டு வந்து தலைவர் அஷ்ரப் அவர்களுடைய அந்த அடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு சென்று அவருக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு வந்து இந்த பணியை துவங்கி இருக்கின்றேன். நான் எந்த தலைமைத்துவத்துக்கும் போட்டி போடவில்லை. இந்த கேவலம் கொண்ட இந்த தேசிய பட்டியலுக்கும் நான் இனி பின்னால் போக மாட்டேன் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு தருகிறேன். தேசிய பட்டியல் அவர் என்னையும் பதினைந்து பேரையும் வச்சு ரெண்டு வருடமாக அவருக்கு இவருக்கு இவருக்கு காட்டாப்பு காட்டி வந்தது. அவருடைய உண்மையான நோக்கம் சல்மானை இரண்டு வருடம் அந்த கதிரையிலே வைப்பதுதான். அதற்காக எங்களை பந்தாடி கொண்டிருந்தார். நான் அதை அடிக்கடி நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். அன்புள்ள சகோதரர்களே, எனவேதான் நீங்கள் கேட்கின்ற இந்த கேள்வி, நீங்கள் இப்பொழுது சொல்லிய கேள்வி, இது நான் எடுக்கின்ற தீர்மானம் அல்ல. ஏனெனில் இந்த ஹைகமாண்டில் இருந்து, இப்ப இருக்கிற ஹைகமாண்டில் இருந்து அவரை அசைக்க முடியாது. அவருக்கு ஆதரவளிக்கின்றவர்கள் மட்டும்தான் அங்கே இருக்கின்றார்கள். இந்த கட்சியிலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்றால் கொஞ்சம் பொறுங்க. இந்த கட்சியிலிருந்து ஒரு ஒரு இந்த கட்சியில் ஒரு மாற்றம் வரும் என்றால் அந்த மாற்றத்தை மாற்றத்தை செய்ய வேண்டியவர்கள் நீங்கள். நீங்கள் உங்களுடைய என்னுடைய கையில் இல்லை, என்னுடைய கையில் இல்லை என்பதால் தான் நான் வெளியேறி வந்தேன். அழுது அழுது புரண்டு வெளியேறி வந்தேன். அழுது புரண்டு வந்தேன் சொல்றேன். நீங்கள் அது உங்களோட உங்களோட கையில் இருக்கு. இல்லை இல்லை இல்லை, இது முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு நான் பதிலளிக்க வேண்டும். இது எல்லோருமே சொல்கின்ற கேள்வி. நீங்கள் இவ்வளவு நாளும் அவரோடு இருந்துவிட்டு இந்த இந்த தேசிய பட்டியல் தரையில் என்றதுக்காக வேண்டி நீங்க எப்ப வந்துவிட்டு இது சொல்லக்கூடாது. இல்லை, அப்ப ஏன் என்று சொன்னாங்க. அப்ப அது என்ன காரணம் என்றால், நான் உதா ஒரு உதாரணம் சொல்வது வழக்கம்.
எல்லோருக்கும் ஒரு கணவனும் மனைவியும் பன்னிரண்டு வருடங்கள் வாழ்ந்து ரெண்டு பிள்ளைகளையும் பெற்றதற்கு பிறகு காதிக்கோட்டுக்கு போய் பிரியலையா? காதிக்கோட்டுக்கு போனோம்னா காதிக்கோட் நீதிவான் சொல்லலாமா, நீங்கள் பன்னெண்டு வருடம் ஒன்றாக வாழ்ந்து விட்டீர்கள், எஞ்சிய பகுதியை நீங்கள் வாழ்ந்தே தீர வேண்டும் என்று சொல்ல முடியாது. அதில் இன்னொரு பக்கத்தை நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் அந்த காதிக்கோட்டுக்கு போன அன்றுதான் அவர்களுக்கு பிரச்சனை வந்து என்ற அர்த்தம் அல்ல. அந்த பிரச்சனை எப்போது துவங்கியிருக்கு.